திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மேம்படுத்த 170 கோடி நிதி ஒதுக்கீடு செய்ய தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் கோரிக்கை மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது. திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்க கோரிக்கை மாநாடு திருத்தணி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்க மாநில பொருளாளர் பெருமாள் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் மாவட்ட பொருளாளர் பாபு முன்னிலை வகிக்க மாவட்ட செயலாளர் ஸ்ரீநாத் வேலை அறிக்கை வாசித்தார். இதில் அகில இந்திய கரும்பு விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் துளசி நாராயணன், மாவட்ட செயலாளர் சம்பத் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். நிறைவாக அகில இந்திய கரும்பு விவசாயிகள் சம்மேளன தலைவர் சிறப்புரையாற்றினார். இறுதியில் மாவட்ட குழு உறுப்பினர் எஸ். ஜெயச்சந்திரன் நன்றி உரையாற்றினார். மாநாட்டில் 40 ஆண்டுகள் பழமையான திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேம்படுத்த 170 கோடி நிதி ஒதுக்கிட வேண்டும், கரும்பு டன் ஒன்றுக்கு 5500 வழங்கிட வேண்டும், கரும்புக்கான கொள்முதல் விலை டன் ஒன்றுக்கு 4000 ரூபாய் வழங்க வேண்டும் என்ற தேர்தல் வாக்குறுதியை இந்த அரவை பருவத்திலேயே நிறைவேற்றிட வேண்டும், திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் காலி பணியிடங்களை நிரப்பி கரும்பு வெட்டுக்கூலியை முறைப்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது. முன்னதாக கரும்பு விவசாயிகள் கமலா திரையரங்கம் அருகில் கரும்புகளை கையில் தாங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.